ஸ்கூல் கிளம்பிட்டார் அவரு.
போலாமாப்பா? கிளம்பி பண்ணி கிளம்பி போய்
ஹாய் ஹலோ மக்களே, welcome to Veeva Shanu channel. எல்லாருக்கும் குட் மார்னிங். டீ காஃபிலாம் குடிச்சிட்டிங்களா? ஸோ இனிமேல்ட்டு நம்ம பெண்டு வந்து கீழே போகுது. ஸ்கூல் ஓப்பன் பண்ணிட்டாங்க மக்களே, ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ டைம் பார்த்திங்கன்னா அஞ்சு மணிக்கு ஏஞ்சேன். ஏஞ்சிட்டு வந்து பார்த்திங்கன்னா கடையை நம்ம ஆறு மணிக்கு ஓப்பன் பண்ணிவிட்டு ஸோ அப்படியே உக்காந்துட்ருக்கிறேன். ஸோ அனீஷ் பாப்பாவுக்கு வேறு ஸ்கூலுக்கு வேறு கிளப்பணும் இல்லையா? இப்போ தான் நேற்று தான் சீரக தண்ணி குடிக்கலாம், நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும் போதே இவர் என்ன பண்ணிட்டாருன்னா பார்த்தீங்கன்னாக்கா மக்களே, எனக்கு வந்து டீ போட்டு கொடு, எனக்கு பயங்கர தலைவலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு. ஸோ நம்ம என்ன பண்ண முடியும், டீ போட்டு கொடுத்து தானே ஆகணும். அவன் ஸ்கூலுக்கு போனல, ஆ கொடுக்குறேன் கொடுக்குறேன் ஸ்கூலுக்கு போனான் இல்லையா, அதனால் ஸோ இவங்களுக்கு நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போது எல்லாமே வந்து கடை கடன்னு எடுத்து வச்சிடணும். ஸோ எட்டரை மணிக்கு இன்றைக்கி ஸ்கூல் ஆஃப் டே தானா. ஸோ யார் யார் இந்த மாரி கஷ்டப்படுறீங்கன்னு சொல்லிட்டு காலைல எழுந்துச்சி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இனிமேல்ட்டு ஷானுவோட பெண்டு கீழே போகுது. ஏற்கனவே நம்ம வீட்டில் வேலையே கரெக்டாக இருக்கும், இன்னும் கொஞ்சம் நம்ம கீழே போகுது, ரெஸ்ட்டே கிடையாது. என்ன பண்ண போகிறேன்னு தெரியல. நம்ம வீட்டில் டீயே இப்போ தான் போட்டிருக்கிறேன் நான். ஃபஸ்ட் டைம்ங்கிறதுனால ஒரு மாதிரி ஆயிடுச்சு எனக்கு. சரி அதனால் வந்து இவனுக்கு டீ போட்டு கொடுத்துட்டோம்னா அவன் பாட்டுன்னு விளையாடின்னு இருப்பான்ட்டு டீயை போட்டு அவர் பாட்டுன்னு பொம்மை படம் பார்த்துட்டு இருக்கிறாரு. டீயை போட்டுற வேண்டித்தான். ஒரு நிமிஷம் இருங்க, செட்டப் பண்ணோமே இங்கே டீயை வச்சிடுறேன் நான். டீ காஃபிலாம் நீங்கள் குடிச்சிட்டிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நாங்கள் இப்போ தான் அஞ்சு மணிக்கு ஏஞ்சி உக்காந்துட்டு சோம்பலாக இருக்குதுன்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு சில வேலையெல்லாம் செஞ்சேன். அவனுக்கு பேகு சிலதெல்லாம் எடுத்து வச்சேன். இப்போ டிஃபன் பாக்ஸு அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிவிட்டு அவனுக்கு ஸ்நாக்ஸ்லாம் கொடுத்துட்டு அனீஷ் பாப்பாவை ஸ்கூலில் இட்டுன்னு போய் விட்றது தான் ஃபஸ்ட்டு வேலை. மணி நான் வந்து பார்த்தீங்கன்னா டீயை போட்டுன்னு வந்துட்டேன், வாங்க குடிக்கலாம். டீயே வா நான் சீரக தண்ணி போடுன்னு சொல்லிட்டு சொன்னார் ஒருத்தர்.
எடுக்கிறது இந்த பொம்பளைங்க தான்
மக்களே டீயை போட்டு கொடுத்தா பொம்பளைங்க தான் கெடுக்குறாங்களாம். பொம்பளைங்க கெட்டா உனக்கு எங்கே புத்தி போயிடுச்சு?
வச்சு செய்கிறாங்க.
ஸ்கூல் ஓப்பன் ஆயிடுச்சு, உனக்கு தான் பெண்டு கீழே போகுது, அவ்வளோதான். எனக்கு கொஞ்சம் வேலை கொஞ்சம் கம்மியேன்னு சொல்லலாம், சொல்லாமல் இருக்கலாம். அதுக்கப்புறம் அப்புறமா தான் தெரியும் போயிட்டு நம்மளை என்ன நிலைமை இன்னைக்கு ஆக போகிறாருன்னு தெரில. அப்படியே வாங்க பாருங்கள். ஃபஸ்ட் டே ஸ்கூல் அனீஷ் பாப்பா வயிறு வலியெல்லாம் எதுவுமே இல்லாமல் குழந்தை அழகாக கிளம்புது. ஏ ஆ பார்த்தீங்களா ஃபஸ்ட் டே எப்படி இருக்குது பாருங்க. ஃபஸ்ட் டே சூப்பராக கிளம்புனேன், ஸ்கூலுக்கு கிளம்பிட்டேன். இவர் வந்து இந்த பட்டன் மட்டும் போட்டுன்னு போக மாட்டாரா, ரேவடி மாரியே போட்டுன்னு போவாராம் ஸ்கூலுக்கு.
இல்லம்மா எனக்கு அது.
பாய் சொல்லியிருப்பா எல்லாருக்கும். ஆ ஃபஸ்ட் டே ஸ்கூலுக்கு கிளம்பிட்டார் சாரு. ரெடியெல்லாம் பண்ணிட்டோம், அவ்வளோதான். இப்போ கிளம்ப வேண்டியது தான்.
ஏய், யூனிஃபார்ம் போட்டாங்க அப்படியே
என்னடா கிளம்பிட்டியாடா? ஆ புதுசாக யூனிஃபார்ம் வாங்கி தைச்சி போட்டிருக்குறோம். அந்த யூனிஃபார்ம் வந்து என்ன கெதிக்கு ஆக போகுது?
பாக்கெட்டில் கை விட உள்ள போதும்.
விடு விடு, பேக்கெட்டில் கை விடு.
பின்னாடி பின்னாடி தள்ளு.
ஏன்னா இவர் என்ன பண்ணுவார்னாக்கா, இதில் உள்ள இப்போ வச்சு இங்கெல்லாம் ஃபுல்லாக தடவின்னு வந்துடுவார்.
உள்ள பனியன் போடலையா?
பாருங்க.
உள்ள கட் பண்ணினே போடலையாப்பா அவன்.
வேண்டாம், உனக்கு ஈரமாயிடுதுல்ல.
அடிப்பா, புது துணி அந்த மாதிரி போடக்கூடாதுப்பா.
அம்மா தச்சுறாங்க.
இல்லையா நீ?
வாங்கிட்டேனே, இன்னெல்லாம் வாங்கினேன். நீ ஸ்கூலுக்கு போகலையா இன்னும்? நீ போய் வர காலெல்லாம் போயிடுச்சு. சைட் அடிச்சுட்டு வந்திருப்ப ஸ்கூலுக்கு போகிறதுக்கு. நீ தான் சொல்லுவியா, நான் ஸ்கூலுக்கு போகிறத சைட் அடிக்கிறதுக்கு தான் போடுவேனே. ஈவா வந்து பிஞ்சிலேயே பழுத்துட்டு இருக்கா, பிஞ்சிலேயே வந்து பழுத்துட்டாரான். அதனால சைட் அடிக்காத பொண்ணுங்களே இல்லையா?
அடிப்பா, ஜெட்டி.
விடு விட்டு, நீ கட் பண்ணி நீவான்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தெரியும்ல, அதனால்தான்.
நானாவது கட் பண்ணி போட்டு, ஒரு சில பேர் கட் பண்ணி கூட இல்லாமல் இருப்பாங்க.
ஆமா விடு, நீ ஆம்பளை, உனக்கு என்ன அசிங்கமா இருக்குது? கட் பண்ணி போட்டானா போடா கட்டினா, ஜெட்டி போட்டானா போடா கட்டினா, எல்லாம் ஒண்ணுதான்.
ம்ஹும்.
என்ன சரி, ஓகே மக்களே, பசங்கெல்லாம் ஸ்கூல் கிளம்பிட்டாங்க. யார் யார் இந்த மாரி காலையில எழுந்துச்சி பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கு இன்னைக்கு கிளப்புனாங்க ஃபர்ஸ்ட் டே அப்படின்றது வந்து மறக்காம கமெண்ட்.
யார் யாரெல்லாம் இல்லை, எல்லாருமே தான் கிளப்பி ஆகணும் இன்னைக்கு. எல்லாம் ஜாலியாக இருப்பாங்க.
சில பேர் பார்த்தீங்கன்னா சரி ஃபர்ஸ்ட் நாள் தானே ஒன்றும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க, ரெண்டாம் நாள் அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஃபர்ஸ்ட் நாளே அனீஷ் பாப்பாவை தெத்தி விட்டுறேன். என்னன்னா
ஆமா, அனீஷ் ஆறு மணிக்கெல்லாம் ஏந்து சீக்கிரம் ரெடி ஆகணும், சீக்கிரம் ரெடி ஆகணும், ஸ்கூலை பார்க்கணுன்றாரு.
ஆமாங்க, நம்ம வந்து அஞ்சு மணிக்கு ஏஞ்சிட்டோம். அஞ்சு மணிக்கு ஏஞ்சி என்ன செஞ்சேன், சில வேலைகள் இருந்தது, அதெல்லாம் பார்த்துட்டு நீ ஏன் வைக்கப்படுற?
ம், எத்த பொருளடி அங்கங்கே கட்டி கட்டியாக வந்து
சில வேலைகள் இருந்தது, அந்த வேலைகள் எல்லாத்தையும் முடிச்சுட்டு நாம் வந்து அனீஷ் பாப்பாவுக்கு டிஃபன்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டு செஞ்சுட்டு இன்னைக்கு சாப்பாடு மட்டும் இப்போ செய்யலை, வந்து தான் செய்யணும். ஏன்னா ஸ்கூலு வந்து ஆஃப் டேயா ஃபுல் டேயா நமக்கு தெரியாதுல்ல, அதனால நம்ம செய்யலை. ஸோ ஓகே, ஸ்கூல் அப்படி இருந்தால் கூட எடுத்துகிட்டு போய் கொடுத்துடலாம், அவனுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிளம்பிட்டோம். இந்த வீடியோ ஃபுல்லாகவே பாருங்கள். அனீஷ் பாப்பா கிளம்புறது உங்களுக்கு காமிக்கிறேன், வாங்க.
First standard.
Bye bye.
See you சொல்லிட்டா, see you, see you சொல்றா.
பசங்களை விட்டுட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ அனீஷ் பாப்பா வந்து அழாமல் கொள்ளாமல் ஸ்கூலுக்கு இன்றைக்கி ஃபஸ்ட் டே போயிட்டாரு. நீங்களே பார்த்தீங்க. ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக், கமெண்ட், ஷேர் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஆமாம், பாய் பாய். மறக்காமல் இன்னொரு வாட்டி சொல்கிறேன், யார் யார் இன்னைக்கு ஃபஸ்ட்டு நாள் ஸ்கூலுக்கு அமிச்சிங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் அதுவும் கமெண்ட் பண்ணுங்கள். பாய் பாய் சொல்லிடு.